ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 5. இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் 36. விஷ்ணோர்வா சாது அசௌ கிம் நு கரிஷ்யதி அசமஞ்சச சௌஹ்ருதம் துஸ்த்யஜம் பித்ரோர் அஹாத்யாக பஞ்சகாயன. Word by word meaning. Vishnu விஷ்ணுவிடம், வா அல்லது, சாது நன்மை, அசௌ இவன், கிம் என்ன, தூ நிச்சயம், கரிஷ்யதி செய்வானா, அசமஞ்சச நம்பத்தகுந்தவன் அல்ல, சௌஹ்ருதம் அன்பான உறவை, துஷ்யதம் விடுவதற்கு கடினமான, பித்ரோ இவனது தாய் தந்தையரின், அகாத் விட்டுவிட்டான், யா எவன், பஞ்சகாயன 5 வயது நிரம்பியவனான. டிரான்ஸ்லேஷன். பிரகலாதன் 5 வயதே நிரம்பிய பாலகனாக இருந்த போதிலும் அந்த இளம் வயதிலேயே இவன் தன் தந்தையுடனும் தாயுடனும் உள்ள பாச பிணைப்பை விட்டுவிட்டான். எனவே நிச்சயமாக இவன் நம்பத்தகுந்தவன் அல்ல. இவன் விஷ்ணுவிடம் விசுவாசமாக நடந்து கொள்வான் என்பதும் சந்தேகம்தான். பதம் 37. பரோபி அபத்யம் ஹித் கிருத் யதா ஔஷதம் ஸ்வதேகஜோபி ஆமயவத் சுதோ அஹிதக சிந்த்யா தத்தங்கம் யத் உதாத்மனோ ஹிதம் சேஷம் சுகம் ஜீவதி யத் விவர்ஜனாத். Word by word meaning. பர தன் சொந்த குடும்பத்தை சேராதவனாக, அபி இருப்பினும், அபத்தியம் குழந்தை, ஹிதக்ருத் நன்மை செய்யக்கூடியவனாக, யதா எவ்வாறு, ஔஷதம் மூலிகை, ஸ்வதேஜஜ தேகஜ தன் சொந்த உயிரிலிருந்து பிறந்துள்ள, அபி போதிலும், ஆமயவத் வியாதியைப் போல, சுத ஒரு மகன், அஹித நலனை விரும்பாதவன், சின்யாத் வெட்டிவிட வேண்டும், தத் அந்த, அங்கம் உறுப்பை, யத் எது, உத நிச்சயம், ஆத்மன உடலுக்கு, அஹிதம் உபயோகமற்ற, சேஷம் எஞ்சியிருக்கும், சுகம் மகிழ்ச்சியோடு, ஜீவதி வாழ்கிறது, யத் எதை, விவர்ஜனா துண்டித்து விடுவதால். Translation.
வனத்தில் தோன்றும் ஒரு மூலிகை மானிட இனத்தை சேர்ந்ததல்ல என்றாலும் அது மனிதனுக்கு நன்மை தருவதால் அதை கவனமாக பாதுகாக்கிறோம். அதுபோலவே மருந்து போல் நன்மை தருபவன் அயலானாக இருந்தாலும் அவனுக்கு மகனைப் போல பாதுகாப்பளிக்க வேண்டும். மற்றொரு புறம் ஒருவனது உடலிலிருந்து ஒரு அங்கம் நோயினால் பீடிக்கப்படுமானால் அதை நீக்கிவிட வேண்டும். இதனால் மீதியுள்ள உடல் சுகமாக இருக்கும். அதுபோலவே ஒருவனது சொந்த மகன் தன்னுடைய சொந்த உடலிலிருந்து பிறந்தவனாக இருந்தாலும் கெடுதல் விளைவிப்பவனாக இருந்தால் அவனை விலக்கிவிட வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 5 இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் 37 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.